அங்கம்பாக்கம் எப்படி அங்கம்பாக்கம் சொல்லும் போது கலிங்கப்பட்டியை ஒப்பிட்டு சொன்னாங்க. அது நிறைய உண்மைகள் இருக்கு. ஏன்னா தலைவர் வைகோ வந்து தமிழ்நாடே அவருக்கு உயிர் தான். ஆனா உயிரிலும் உயிர் கலிங்கப்பட்டிங்கிற அவர் பிறந்த ஊர். அந்த தலைவருடைய அந்த குணாதிசயங்களை பெற்ற ஒரு தொண்டர் தான் நம்முடைய ஏழுமலை. அதனாலதான் அவரு தலைவர் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார், பிறந்த ஊருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அப்ப நம்ம ஊருக்கு நம்ம நல்லது செய்யணும் இல்லையா? நம்ம ஊருக்கு நம்ம கடமை இருக்கு, நம்ம ஜனங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கு. அதோடைய பிரதிபலிப்பு தான் நம்முடைய சகோதரர் ஏழுமலையுடைய இந்த மக்கள் சேவை. கிராமத்தில் இருக்க ஜனங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. தாய்மார்கள் பின்னாடி நிறைய பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை மிகுந்த சிறப்பா செயல்படுது, மிகுந்த சிறப்பா செயல்படுது. இன்னைக்கு பல வாய்ப்புகள், உங்க பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கு. 15 வருஷம் 20 வருஷம் முன்னெல்லாம் கிடையாது. படிச்சீங்கன்னா போதும், இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வேலை, நல்ல வேலை காத்துட்டு இருக்கு. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. மெட்ராஸோ நீங்க மெட்ராஸ் மாத்திரம் கிடையாது, நல்லா படிச்சீங்கன்னா வெளிமாநிலங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சு அனுப்பி வைங்க. வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு, நல்லா படிக்க வைங்க. ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு சிந்தியுங்க, செயல்படுங்க நான் சொல்லுவேன். நான் ஜாதியும் மதமும் நமக்கு சோறு போடாதுங்க, என்னைக்கு சோறு போடாது. நல்ல குணங்கள் இருக்கிற நண்பர்களை நீங்க, குணங்கள் இருக்கிற நபர்களை நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அப்படி நல்ல அந்த குணங்கள் இருக்கிற நபர்களை ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நீங்களும் நல்லா இருப்பீங்க, இந்த ஊரும் நல்லா இருக்கும், நாடும் நல்லா இருக்கும். ஜாதி மதம் என்னைக்கு நமக்கு சோறு போடாது. அதனால.